அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் நம்ம கையில் இருக்கு, நாம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற திமிர்ல பிரியாணி கடைக்குள்ள புகுந்து பாசிங் போட்ட, பியூட்டி பார்லர்ல புகுந்து பெண்ணை தாக்கிய திமுக பொறுப்பாளர் வரிசையில ஈரோடு நசியனூர்ல ஒரு பேக்கரியவே அடிச்சு உடைச்சி கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை நாசம் பண்ணியிருக்காரு ஈரோடு மாவட்டம் நசியனூர் 1வது வார்டு கவுன்சிலர் கோவேந்தன். அந்த கோவேந்தன் மீது அந்த பேக்கரியுடைய உரிமையாளரும் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளரும் இருக்கக்கூடிய நித்யகுமார் என்பவர் காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு. புகார் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காம சம்பந்தமில்லாத நபர்களை ஒரு 6 பேரை ரிமாண்ட் செய்து கணக்கு காட்டியிருக்காங்க. உண்மையில என்ன நடந்துச்சு, நித்யகுமாருக்கும் கோவேந்தனுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் பேக்கரியை உடைச்சாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிலம்பட்டி கிராமத்தை சார்ந்த நித்யகுமார் என்பவர் 2019ஆம் ஆண்டு பேக்கரி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்தை தேடுறாரு. அப்போ மனோகரன் என்பவருக்கு பாத்தியப்பட்ட நசியனூர்ல ஒரு இடத்தை தேர்வு பண்றாரு. அந்த இடத்துக்கு 2 பேரும் ஒப்பந்தம் போடுகிறாங்க, மனோகரனும் இந்த நித்யகுமாரும். 15 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போடப்படுது. முதல் 5 ஆண்டுகளுக்கு 15,000 ரூபாய் வாடகை, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு 20,000 ரூபாய் வாடகை, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு 22,500 ரூபாய் வாடகை என்று ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு 15 ஆண்டுகளுக்கு. இதுல 2019ஆம் ஆண்டு பேக்கரியை உருவாக்குற கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த பேக்கரியை ரெடி பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்றாரு. 2020 வந்த கோவிட்ல இந்த மனோகரன் என்பவர் உயிரிழந்து போறாரு. மனோகரன் உயிரிழந்த உடனே மனோகரனுடைய அக்கா பையன், அவருடைய மருமகனா இருக்கக்கூடிய இந்த கதையினுடைய வில்லன் என்றார் கோவேந்தன். கோவேந்தன் வந்து இது எங்க மாமனாருக்கு சொந்தமான இடம், இப்போ என் பேர்ல தான் இருக்கு, நீ வந்து 20,000 ரூபா வாடகை கொடுக்கணும் அப்படின்றாப்புல. 15,000 ரூபா வாடகைன்னா அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கேன். அடுத்த 5 வருஷம் ஆனால் 19னா 24க்கு பிறகுதான் நான் 20,000 ரூபா வாடகை தர முடியும், அவ்வளோதான் கடையும் ஓடுது, என்னால் தர முடியாதுன்னு சொல்றாரு. இல்லை தரலன்னா கடையை காலி பண்ணு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே 2 பேருக்குமே வாக்குவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. மாசம் மாசம் வாடகை கொடுக்கும் போதெல்லாம் சிக்கல் ஏற்படுது. வாடகை கூட்டணும் வாடகை கூட்டணும்னு சொல்றாங்க. இல்லை அக்ரிமெண்ட் படி தான் தருவேன்றாரு. ஒரு கட்டத்தில் 2024ஆம் ஆண்டு இவரோட டார்ச்சர் தாங்க முடியாம சரி வாடகையை கூட்டி கொடுத்தாரு. 20,000 ரூபா வாடகைக்கு ஒத்துக்கிறாப்புல. 20,000 ரூபா வாடகை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. திருப்பி 2024க்கு பிறகு வாடகை உடனே கூட்டுறாரு. ஏற்கனவே 2024க்கு பிறகு தான் நான் வந்து 20,000 கூட்டணும், ஆனால் முன்னாடியே தர ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மீண்டும் வாடகை கூட்டம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஒன்று பண்ணுங்க, நான் செலவு பண்ணியிருக்கேன் கடைக்கு, இந்த இது ஒன்றுமே இல்லாத இடத்த நான் வந்து ஒரு பிராண்டாக ஒரு மாற்றிட்டேன். இதுக்கப்புறம் நான் வேற இடத்துக்கு போனால் அந்த இடத்த டெவலப் பண்ணணும். அப்போ இந்த கடைக்கு செலவு பண்ண பணத்தையாவது நீங்கள் எனக்கு தந்துருங்க அப்படின்னு ஒரு கேட்குறாரு. கடையை காலி பண்ணி போகும்போது கடை காலி பண்ணணும்னா அப்பெல்லாம் தர முடியாது, நீ கடையை காலி பண்ணிட்டு ஓடுன்னு சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாகி இவங்க கடையில் இருந்த ஆட்களை இவர் அடிச்சதாக சொல்லி இந்த நித்யகுமார் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகார் அடிப்படையில் கோவேந்தன் மீது வழக்கும் பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கை சிவில் வழக்கா மாத்துறாரு நித்யகுமார். நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாரு. நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் ஒருவேளை வழக்கு முழுமையாக விசாரிக்கப்படும் பொழுது அக்ரிமெண்ட்டை மீறி வாடகை கட்டு துன்புறுத்தியது, இடத்தை காலி பண்ண சொன்னது, இந்த அடிப்படையில் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இடம் 15 ஆண்டுகளுக்கு இவருக்கு தான் சொந்தம். 15 ஆண்டு கழிச்சு தான் இவர் இந்த இடத்தை காலி செய்யறதுக்கான ஆணை நீதிமன்றம் பிறப்பிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட நித்யகுமார் என்ன பண்ணாருன்னா, திமுக இருக்காரு, கவுன்சிலர் வேற, செல்வாக்கு மிக்கவர், பணபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு. என்ன பண்றாரு, இந்த உத்தரவு வந்தா நம்மளால இவனை கடையை காலி பண்ணிக்க முடியாது, 15 வருஷத்துக்கு இவன் தான் கடையில் இருப்பான். அப்போ அதுக்கு முன்னாடியே இவனை பொருளாதாரத்தை காலி பண்ணணும். இந்த கடன் ஒன்று இருந்தா தானே இவன் சண்டை போடுவான், வழக்கு நடத்துவான், கடையவே காலி பண்ணிடுவோம். கடையை காலி பண்ணி சொல்லி வேற இடத்துக்கு போறதுல கடை மொத்தமாக தரிசாக்கிறோம்னு சொல்லி ஆட்களோட உள்ள புகுந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி ஆபாசமா பேசி கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை புறத்தையும் திருடி சென்றது மட்டும் இல்லாம கடையினுடைய சிசிடிவி, அதை வச்சிருந்த சிஸ்டம் எல்லாத்தையும் ஹார்ட் டிஸ்க் மொத்தத்தையும் அபகரிச்சு போயிருக்காப்ல. வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த நித்யகுமார் நபர் வந்து இல்லை, கடையில் இல்லை. அவர் 20 நிமிஷம் கழிச்சு தான் கடைக்கு வந்து பார்த்தா கடை முழுக்கவே கிட்டத்தட்ட 55 லட்ச ரூபாய் மதிப்பிலான ஒட்டுமொத்தமான ஃப்ரிட்ஜு, அங்கே இருந்த stove, hot box, bakery item, cake எல்லாம் மொத்தமாக, கேக் கூட செஞ்சுக்கலாம், ஆனால் விலையுயர்ந்த பொருட்களை அத்தனை சாதனங்களையும் அடிச்சு உடைச்சிருக்காப்புல. உடைச்ச உடனே இவர் என்ன பண்ணாரு, காவல் நிலையத்திலே புகார் கொடுக்குறாரு. சிசிடிவி இருக்கான்னு பார்த்தா சிசிடிவி முழுக்க திருடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்த உடனே எப்படின்னு தெரிஞ்சிருச்சு, சிசிடிவி தான் எடுத்து பார்ப்பாங்க, நம்ம கடை அந்த கிடைச்சதுன்னா வழக்கு ஸ்ட்ராங்காக மாறும் அப்படின்னு உடனே நான் கோவேந்தன், கோபால் பாண்டியன் உள்ளிட்ட நபர்கள் தான் ஒரு 15 பேர் வந்து மொத்தமாக அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த சிசிடிவி கிடைக்கக்கூடாதுங்கிற திட்டமிட்டு சிசிடிவி எடுத்துடுறாங்க.
இந்த கல்லாவில் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே மேல் கல்லாவில் கீழ் கல்லாவில் இருப்பு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பணம் ஒரு ரூபா கூட கல்லாவில் இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை. எல்லாத்தையும் வலிச்சுட்டு போயிட்டானுங்க. இங்கேருந்து பிஸ்கெட்டு ஐஸ்கிரீம்லாம் ஒன்றும் இல்லை, வலிச்சுட்டு போயிட்டானுங்க. பிஸ்கெட்டு பாதி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. இங்கே
கல்லாவில் பணம் இருந்தது எத்தனை திருடிட்டு போனானுங்க?
1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது மொத்தமாக.
1 லட்ச ரூபாய்க்கு மேல இருக்காங்க.
ஆமாம், எல்லாம் வந்து சீலிங் பேனல் போட்டு அக்யூரேட்டாக தெரியலிங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது குறைஞ்சது. அதை எல்லாத்தையும் அடிச்சு விட்டாச்சுங்க. எதுவுமே பண்ண முடியாது. ஆமாம், எல்லாம் அடிச்சு உடச்சி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டானுங்க. கேமரா ஒரு கேமரா, இந்த ஒரு கேமரா தான் இருக்குது. அதை டிவிஆர் எடுத்துட்டாங்க. மீதி எல்லா கேமரா அடிச்சு உடச்சாச்சுங்க.
ரெக்கார்டு இருக்கா? அந்த டிவிஆரே எடுத்துட்டாங்க. ஏதாவது துணி டிவிஆர் எடுத்து போயிட்டாங்க. இல்லை, கனெக்டர் இருந்துச்சுன்னா டிவிஆர் எடுத்து தான் உண்மை.
ம்.
நம்ம எதுக்குன்னே தெரியல, எதுக்கு உடச்சாங்கன்னே தெரியல.
கடை வேணும்னு சொல்லி.
கடை வேணும், அவன் வைக்கணுங்கிறதுக்காக எனக்கு கூட மிரட்டி உடச்சிட்டாங்க.
கடை நல்லா போகுது, அதனால எனக்கு கொடு.
அந்த பெட்ரோல் குண்டு தூக்கி வீசினா அந்த கேஸே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது ப்ரூஃபாக எல்லா சேனலும் லைவாக வந்துச்சு. அந்த கேஸே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்த கேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. நீங்கள் தான் வந்து
நீங்கள் எத்தனை முறை காவல்துறை இது மூலமாக கேஸ் கொடுத்துருக்கீங்க? நடவடிக்கை எது?
ஒரு எஃப்ஐஆர் 2 சிஎஸ்ஆர். அதுக்கு முன்னாடி எல்லாம் சிஎஸ்ஆரே போட மாட்டாங்க. சமாதான பேச்சு பெரிய ஆளை வச்சு எது பகைச்சக்கூடாது, நம்மளும் வந்து கடை ஒரு இடத்துல நடத்தணும், இங்கே இருக்கிற ஆள் பகைச்சக்கூடாது.
காவல்துறை நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
எந்த நடவடிக்கை எடுத்தாங்க? அவர் எப்போ இத்தனை கேஸ் பண்ணிக்கிறார், எத்தனையோ அவருக்கு மேலே கேஸ் இருக்குது. ஒரு டைம் ஒரு நாள் கூட போய் உள்ளே உட்காந்து இல்லையே, எப்போ போய் உள்ளே உட்காந்துக்கிறார்?
ஆ.
அப்போ காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாரு. புகார் அளித்து காவல்துறை எஃப்ஐஆரும் பதிவு பண்றாங்க. எஃப்ஐஆர்ல வந்து இந்த கோவேந்தன், கோபால் பாண்டியன் உள்ளிட்ட பேர்கள் பதிவு செய்யப்படுது. ஆனால் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆச்சு. இவ்வளவு ஆதாரப்பூர்வமாக புகைப்படங்கள் இருக்கு, கடையை அடிச்சு உடைச்சிருக்காங்க, இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, எல்லாம் இருக்கு. ஏற்கனவே இந்த நித்யகுமார் கோவேந்தன் மேல் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது எஃப்ஐஆர் மாறி இருக்கு. தொடர்ச்சி அவர் மிரட்டிய ஆடியோக்கள், இவர் கடைக்கு வந்து போய் கடையில் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கடையில் வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் கேட்குறாப்புல, 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட் கொடு அப்படின்னு. சார் அதெல்லாம் தர முடியாது சார், காசு கொடு. காசா? டேய், இந்த படித்துறை பாண்டிக்கிட்டே காசு கேட்குறியா? டெஸ்ட் வைடா அவனுக்கு. அடிமலை பூட்டின கண்ட பூவா தொங்குது, பாயிலெல்லாம் பளபளன்னு இருக்கும் பாப்பெல்லாம் வடிவேலு படித்துறை பாண்டி. அது மாதிரி அப்பவும் வர்றது பேக்கரி திருடி திங்கிறது. அதான் நல்லா உடம்பு இருக்குல்ல, உழைச்சி திங்க வேண்டியதானே. இது ஏன் கடைடா, உன் கடை, அது ஒரு தரை. அதுக்கு மேலே அவன் கடையை கட்டி வாடகைக்கு உட்காந்துருக்கான்ல, மாதம் மாதம் வாடகை கொடுக்குறான்ல, அந்த பிஸ்கட் அவனே பிரிட்டானியாவில் உட்காந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவானா? அவன் கம்பெனி கொடுத்த 9 ரூபாய்க்கு கம்பெனி கொடுத்துச்சுன்னா 1 ரூபா லாபம் வச்சு விற்க போகிறான். அதை கூட வாங்க வக்கு இல்லாமல் ஒரு முதலாளி, ஒரு ஒரு திமுக கவுன்சிலர் அப்படிங்கிற மமதையை திமிர காட்ட 10 ரூபா பிஸ்கட்டுக்கு சண்டை போட்டு அந்த கடை தம்பியை வந்து மிரட்டிட்டு போயிருக்கான். அந்த அளவுக்கான ஒரு எச்சத்தனமான இந்த நபர் இப்போ என்ன பண்ணியிருக்காப்லன்னா, காவல்துறையை சரி செய்து, காவல்துறை அதிகார வர்க்கம் யார் பக்கம் நிற்கும்? எவன்கிட்ட அதிகாரம் இருக்கோ, எவன்கிட்ட பணம் இருக்கோ, எவன்கிட்ட படைபலம் இருக்கோ அவன் பக்கம் நிற்கும். இவன் ஒரு எளிய பின்னணி கொண்டவன். நாம் தமிழர் கட்சியில மாநில பொறுப்பாளராக இருக்காரு. அப்ப நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாரும் போய் நீதி காவல்துறை புகார் கொடுத்தும் கூட புகார் மீதான சரியான நடவடிக்கை எடுக்காம அவனை தப்பிக்க விட்டுட்டு ஒரு 6 பேரை கைது பண்ணி கணக்குக்கு ரிமாண்ட் பண்ணி இருக்கிறது ஈரோடு காவல்துறை.
அண்ணா, அண்ணா, அவர் உங்களுக்குன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா?
ஏய், என்னடா என்ன கேன சொல்லிவிட்ட திமிரு 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறோம் என் கடையில ஓட்டிட்டு
அண்ணா, உங்களுக்கு நான் சொல்லவே கிடையாது அந்த பையன், சரிங்களா? உங்களுக்குன்னு சொல்ல தானே தர முடியும்.
ஒழுக்க பேசி போல. என்ன இது என் கடை? நாளைக்கு நான் 2 நாள் எங்க கூட வந்துடலாம். என் அட்ரஸ் எல்லாம் போயிடும்.
அண்ணா, அது
புண்டை மரியாதை பேசுறா போல சொல்லிவிட்டா கொடுத்துருக்க எனக்கு
உங்களுக்கு அவங்க சொன்னதே கிடையாதுண்ணா. உங்களுக்குன்னு சொன்னதானே தர முடியும்.
6 அடி பண்ணாட்டு.
ஏய், இது எம்மடா அது தெரியுமில? ஓனர் பெரிய நினைச்சானா கிழிச்சுட்டு தாயலி எல்லாத்தையும் பார்த்துக்கோ.
கடை என் மாமாவுடையது, இப்போ அந்த கடைக்கு நான் தான் சொந்தம், அதனால நீங்க வாடகை அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்பதில் எந்த தவறுமே இல்லை. ஒரு இடம் வந்து திடீர்னு அந்த ஏரியா டெவலப் ஆகலாம். ஏரியா டெவலப் ஆகும்போது வாடகை கூட்டுவாங்க. இப்போ நம்ம இருக்கிற அலுவலகமோ வீடோ எல்லாத்துமே வாடகை அதிகரிப்பாங்க. அது அந்த உரிமையாளருடைய உரிமை தான் வாடகை அதிகப்படுத்து. ஆனால் அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அதுக்கு ஒரு தர்மம் இருக்குது. ஒருவேளை என்னால் வாடகையெல்லாம் அதிகப்படுத்த கொடுக்க முடியாதுங்க, நான் இப்படியே தான் இருப்பேன், நான் கிணத்துல போட்ட கல் மாதிரி என்னைக்கு வந்தனோ அந்த நாளை என்ன கொடுத்தனோ அப்படி தான் இருப்பேன்னு சொல்லி திமிர்த்தனமாக பேசுனா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க எத்தனையோ வழிவகைகள் இருக்கு. இவர் கவுன்சிலரு, திமுக பொறுப்பாளர், அவர் நீதிமன்றத்தை அணுகலாம். சிவில் வழக்கு, ஏன்னா வாடகையை பொறுத்தளவில் காவல்துறை வந்து தலையிட மாட்டாங்க சிவில் வழக்கில். நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றத்தின் மூலமாகவே அந்த வாடகையை உயர்த்துவதற்கும் அவரை காலி செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி ஏதாவது நித்யகுமார் சொன்னாரா? தர்றேன், நீ உடனடியாக அப்படி அதிகப்படுத்தாத. 2019 15,000, 2024 தான் 20,000 வந்திருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துட்டேன், திருப்பி நீ 5,000 கட்டு, 25,000 தாண்டா நான் எப்படி தர முடியும்? அந்த அளவுக்கான வருமானம் இதில் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இல்லை நான் காலி பண்ணி ஆகணும்னா நான் செலவு பண்ணியிருக்கேன், அந்த பில்டிங்கை நான் கட்டியிருக்கிறேன், நான் அதை பிரிச்சுக்கிட்டு போக முடியாது, அதுக்கான செலவு தொகையாக கொடுக்க நான் வேற இடத்துல பேக்கரியை போட்டுக்கிறேங்கிறார். அதையும் ஒத்து வராம இவனுடைய பொருளாதாரத்தில் கை வைக்கணுங்கிறது எவ்வளவு கொடூரமான மனநிலை. இந்த கவுன்சிலர் பணம் படைத்தவர், அவர் வட்டிக்கு விடுறாரு, செல்வாக்கு இருக்கு, தோட்டத்தொடருக்கு. இந்த பையனுக்கு தன்னுடைய வாழ்வாதாரமே அந்த ஒட்டுமொத்தமான குடும்பத்திற்கும், அந்த பேக்கரியில் வேலை பார்த்த 15 பேர், இவனுடைய குடும்பம் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பொருளாதாரம் அந்த கடை மட்டும்தான். அந்த கடையில் ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா அதுதான் அவனுடைய மொத்த வருமானமே. அதில் ஒரு 2,000 3,000 லாபம் கிடைக்கும். இந்த லாபத்தை வச்சு தான் அவன் தன் வாழ்வாதாரத்தை வச்சிருக்கிறான். அதை அடிச்சு அவனுடைய சொல்றான், என் கனவே சதிஞ்சு போச்சு, அதாவது என்னுடைய வருங்காலமே சதிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியல, இந்த கடை இப்படி நான் இது வந்து இதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு இதுக்கு இழப்பீடு தொகையை, இங்கே வாழை விழுந்தாலே இழப்பீடு தொகை தரமாட்டாங்க, நெல் அழிஞ்சு போனாலே இழப்பீடு தொகை தரமாட்டாங்க, பேக்கரி உடைச்சதுக்கு இழப்பீடு தொகையை வாங்குறதுக்குள்ள இந்த வைரமுத்தை எழுதுவார், இந்த லோன் வாங்குறதுக்கு ஒரு பெரியவர் வந்து பேங்க் அலைஞ்ச கதையை நடையா நடந்து நரம்பெல்லாம் தேய விட்டு லோன் கொடுத்தாங்க. அது மாதிரி இழப்பீடு தொகையை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகி வயசாயே போயிடும். அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல ஒருத்தனுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கணுங்கிற மனநிலை எவ்வளவு ஆபத்தான மனநிலை. அப்படி அழிச்சும் அவன் சிசிடிவி திருடிட்டு போயிருக்கிறான், கடையில பூந்து அடிச்சிருக்காங்க போது அவனை கைது செய்யாம அவன் காட்டி விட்ட ஒரு 6 பேரை கைது பண்ணி விட்டுட்டு கண்துடைப்பு பணியை செய்கிற காவல்துறை எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி.
நீ ஜிபிஎஸ் போட்டு எடுத்துக்கோ மனோஜ்.
நான் இல்லை, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கண்ணா. அதையும் ஓப்பன் பண்ணுங்க, அதையும் ஓப்பன் பண்ணுங்க.
ஒரு பக்கம் எல்லோருக்குமான அரசு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்குமான அரசு என்று. இவர் நாம் தமிழர் கட்சி இருப்பதனாலேயே அவருடைய கடை குறிவைத்து அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா சமூக அவலங்களை, சமூக வலைதளங்களை பேசக்கூடிய நபராகவும் இந்த நித்யகுமார் அறியப்பட்டிருக்காரு. அப்படிங்கும்போது திட்டமிட்டு ஒரு பக்கம் தன் கடையை விட்டு காலி பண்ண வைக்கணும், இன்னொன்று நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறான் அப்படிங்கும்போது திட்டமிட்டு அவனை வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வாக்களித்தவருக்கும் வாக்களிக்காதவருக்கும் நான் வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறேன், என்னுடைய ஆட்சி இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் கூடிய இவருடைய கடை உங்களுடைய கட்சிக்காரர், உங்களுடைய கவுன்சிலர் கோவிந்தனால் அடித்து உடைக்கப்பட்டிருக்கிறது. உரிய நிவாரணத்தை கொடுத்து அவரை கைது செய்வதுதான் சரியான நடவடிக்கை இருக்கும். அதை தமிழ்நாடு அரசு செய்யுமா அப்படிங்கிறத.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.